பச்சை துண்டு போட்டு வந்தா நீங்கெல்லாம் ரவுடியா என பேரணாம்பட்டு வனச்சரகர் கேட்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பேரணாம்பட்டு வட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் தலைமை துணை வட்டாட்சியர் ஜெயபிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. விவசாய சங்கத்தினர் மாநில தலைவர் உதயகுமார், மாநில செயலாளர் ராம்தாஸ் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள், விவசாயிகள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கூட்டத்தில் விவசாயிகள் கூறுகையில், நாளுக்கு நாள் வனவிலங்குகள் விவசாய நிலங்களில் புகுந்து விளைநிலங்களை சேதப்படுத்தி வருகிறது. மேலும் குரங்குகளின் தொல்லை அதிக அளவில் காணப்படுகிறது. வனவிலங்குகள் கிராமம் நிலத்திற்குள் வராதவாறு தடுப்பு நடவடிக்கை எடுக்க வனத்துறைகளுக்கு தெரிவித்தும் இதுநாள் வரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சாலைகளில் மாடுகள் சுற்றித் திரிகிறது. அதனால் விபத்துக்கள் அதிக அளவில் ஏற்படுகிறது. மாடுகளை பிடித்து அதன் உரிமையாளர்களுக்கு அபராதம் விதிக்க வேண்டும். பாத்தப்பாளையத்தில் உள்ள ஏரியினை தூர்வார வேண்டும். எருக்கம்பட்டு ஊராட்சியில் மக்கள் பயன்படுத்துவதற்காக கழிப்பிடம் கட்டி 6 மாதங்கள் ஆகியும் இன்னும் திறக்காமல் உள்ளனர். மேலும் கோட்டையூரில் புதியதாக ரேஷன் கடை கட்டி ஒரு முறைதான் பொருட்கள் வழங்கப்பட்டது. கடந்த 5 மாதங்களாக ரேஷன் கடை பூட்டியே உள்ளது. அரவாட்லா மலைப்பகுதியில் உள்ள பாஸ்மர்பெண்டா கிராமத்தைச் சேர்ந்த தமிழக விவசாயிகளின் சங்க தலைவர் சவுந்தரராஜன் கடந்த 2ஆம் தேதி பேரணாம்பட்டு வனச்சரகர் சதீஷ்குமாரிடம் சென்று மலைப்பகுதியில் உள்ள விவசாயிகளை வனப்பகுதியில் உள்ள வன விலங்குகளிடம் இருந்து பாதுகாக்க வேண்டும் என்றும், வனவிலங்குகள் கிராமத்திற்குள் நிலத்திற்குள் வராதவாறு தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கூறியதற்கு பேரணாம்பட்டு வனச்சரகர் சதீஷ்குமார் பச்சை துண்டு போட்டு வந்தால் நீங்கள் எல்லாம் ரவுடியா என்று கேட்டு பேசுகிறார் என்று விவசாய கூட்டத்தில் தெரிவித்து அவரை கண்டிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். இதனால் கூட்டத்தில் சற்று பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து கூட்டத்தில் விவசாயிகளின் குறைகளை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என துணை வட்டாட்சியர் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் மண்டல துணை வட்டாட்சியர், தேர்தல் துணை வட்டாட்சியர், வருவாய்த்துறையினர் கலந்து கொண்டனர்.
மாநில பொதுச் செயலாளர், தமிழக விவசாயிகள் சங்கம். சென்ற 2/11/2024 அன்று அரவட்லா கிராமத்தை சேர்ந்த அரவட்லாவினுடைய தமிழக விவசாயிகள் சங்கத்தினுடைய தலைவர் சவுந்தரராஜன் என்பவர் வனத்துறையினால் பாதிக்கப்பட்ட வனவிலங்குகளிலிருந்து விவசாயிகளை காப்பாற்றும் பொருட்டு வனசரகர் திரு சதீஷ்குமார் அவர்களை சந்தித்து முறையிட்ட போது, விவசாயிகள் பச்சை துண்டை போட்டுக்கொண்டு ரவுடித்தனம் பண்ணுகிறாரா என்றும் விவசாய சங்கத்தை பற்றியும் விவசாயிகளை பற்றியும் மிகவும் கேவலமாக பேசியதை தமிழக விவசாயிகள் சங்கம் மிகவும் வன்மையாக கண்டிக்கிறது. தமிழக விவசாயிகள் சங்கம் மிரட்ட வேண்டும் என்று சொன்னால் அவர் அந்த ரேஞ்சர் வந்து அந்த இடத்திலே இருக்க முடியாது. இதுவரையிலும் நாராயணசாமி நாயுடு ஐயா அவனுடைய காலத்திலே இருந்து அவர் காட்டிய வழியிலே விவசாயிகள் சங்கம் ரவுடித்தனமோ பச்சை துண்டை போட்டு மிரட்டியதே கிடையாது. சாத்விகமான முறையில் ஜனநாயக முறையில் தான் விவசாயிகள் சங்கம் நடைபயிற்சி நடந்து கொண்டிருக்கிற ஒழிய தவறான வழியில் கிடையாது. எங்கு விவசாயிகள் சங்கம் எந்த நாட்டிலே எந்த மாநிலத்திலோ எந்த இதில் விவசாயிகள் சங்கம் இல்லாத இடத்திலே தான் மாவோயிஸ்டுகள், தீவிரவாதிகள், நக்சலைட்டுகள் உருவாகி இருக்கிறார்களே தவிர விவசாயிகள் சங்கம் இருக்கக்கூடிய இடங்களிலே ரவுடித்தனமோ எதுவுமே கிடையாது என்பதை இந்த ரேஞ்சர் அவர்களுக்கு இந்த பத்திரிகையின் வாயிலாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.